நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்தாங்கண்ணே.
தேங்க்ஸ்பா.
அண்ணே என்னங்கண்ணே வேலை முடிஞ்சது உடனே கிளம்புறீங்க? உங்ககிட்ட அந்த பழைய கலகலப்பே காணுமேண்ணே.
Vishnu, இது என்ன நெட்டேக்கா கலகலன்னு காமெடி பண்றதுக்கு? இது we data, Viswanathan data. இங்க நீயும் கார்த்தியும் ஏதாவது தப்பு பண்ணாவே தலைவர் கூப்பிட்டு காட்டு காட்டுன்னு காட்டுறாரு. அதனால தான் வாழை சுருட்டிக்கிட்டு அன்பே சிவம்னு வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அதுக்காக ஒரே அடி அப்படியா? எங்க தான் பிரச்சனை இல்லாம வேலை செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம்.
அதுவும் கரெக்ட் தான்பா. அக்கறைக்கு இக்கரை பச்சை. இத பார், நான் சேல்ஸ்ல இருந்தப்போ அட்மின்ல என்ன கிழிக்கிறாங்கன்னு தோணுச்சு. இங்க வந்து வேலை பாக்குறப்போ சேல்ஸ் பசங்களை பார்த்தா பொறாமையா இருக்கு. ஆப்போட சைஸும் சேப்பும் தான் மாறுமே தவிர வேலை செய்யற எல்லாருக்கும் ஆப்பு கன்ஃபார்ம் தான். உனக்கு என்னப்பா, எப்பவும் 4 பொண்ணுங்களோட குஜால் குமாரா வலம் வர.
வேணும்னா சொல்லுங்கண்ணே, சார்ட்ட சொல்லி அட்மின்ல 2 பொண்ணுங்களை எடுக்க சொல்லுவோம்.
ஐயோயோ வேணாம்பா, இந்த ஜென்மத்துல ஒருத்தியோட வாழறதே அக்க போரா இருக்கு. இதுல அட்மின்ல 2 பொண்ணுங்கன்னா பெரும் போராயிடும்.
என்னண்ணா இப்படி சொல்றீங்க? உங்க வீட்டுல நான் அவ்வளோ டார்ச்சரா?
அதை ஏன்பா கேக்குற? நீ எல்லாம் படத்துல தான் மனிஷா கொய்ராலாவை பார்த்திருப்ப. ஆனா நான் தினம் தினம் மனுஷ கொரில்லாவோடையே வாழ்ந்துட்டு இருக்கேன்.
என்னண்ணே ஏதோ காட்டுல வாழ்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
எப்பா எப்பா, சும்மா ரைமிங்கா இருக்கேன்னு சொன்னம்பா. நீ உடனே ஃபோன் பண்ணி அவளுக்கு போட்டு கொடுத்துறாத பிளீஸ்.
எஸ்.
Vishnu, நான் மணிமேகலை பேசுறேன். நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கணும்.
அப்போ நான் வேணா கிளம்பட்டுமா?
இல்லண்ணே, இல்ல இல்ல, நீ வா நீ வா நீ வா.
என்ன Vishnu, ஓகே ஆயிடுச்சா?
அப்படின்னா?
<laughs> ஆமா, நீ பச்சை புள்ள, உனக்கு எதுவுமே தெரியாது இல்ல? ஒர்க் அவுட் ஆயிடுச்சா?
அண்ணே அதெல்லாம் நல்ல பொண்ணுண்ணே.
அப்புறம் ஏன் அது உன் கூட சுத்துது?
அண்ணே
Vishnu, <laughs> okay okay, enjoy.
Sorry sir,
Vishnu, அப்ப நான் கிளம்புறேன்.
மீட்டிங் ஏதாச்சும் போயிட்டு இருந்துச்சா? நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ம்
மீட்டிங்லாம் ஒண்ணும் இல்லம்மா. You incoming, I am outgoing. <laughs>
ம்
Hi boss.
விஷ்ணுனே கூப்பிடு.
அது என்னமோ மாதிரியா இருக்கு. உங்களை வேற எப்படியாவது தான் கூப்பிடணும்.
எப்படி?
குரு, பார்ட்னர், தலை, இப்படி ஏதாவது. என்ன பிடிக்கலையா?
வேற ஏதாவது புதுசா ட்ரை பண்ணலாமா பெட் நேம் வச்சு?
புரியல, எப்படி?
நாங்க காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எங்க செட்டு பசங்களெல்லாம் கான்னு தான் கூப்பிடுவோம். ஷாருக் கான், சல்மான் கான் மாதிரி சும்மா கான்.
சரி, நான் உனக்கு கேட்பேன், நீ எதுக்கு கரெக்டா பதில் சொல்லணும். உனக்கு என்ன பிடிச்சிருக்கு தானே?
ஆமா, இதுல என்ன டவுட்டு?
ஏன் என்ன பிடிச்சிருக்கு?
அப்படியெல்லாம் யோசிக்க முடியுமா என்ன? புடிச்சிருக்குன்னா புடிச்சிருக்கு, அவ்வளவுதான். என்ன சிரிப்பு? புடிச்சிருக்குன்னா அந்த அர்த்தம் கிடையாது. ஹலோ, என்ன?
மணி,
ம்,
நான் ரொம்ப கெட்டவன்.
சரி.
கெட்டவனா கெட்டவன் இல்லை, ஒரு ரொமான்டிக் பர்சன். ஐ மீன் காதல் மன்னன்.
அது எப்படிங்க கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நீங்களே உங்களை புகழ்ந்துக்கிறீங்க?
நான் அப்படியோ இல்லையோ, இந்த உலகம் என்ன அப்படிதான் நினைக்குது.
சரி,
என்கிட்ட பழகிற பொண்ணுங்களும் கொஞ்சம் அந்த ஃபீலோடு தான் பழகுவாங்க.
ஆனா நான் அப்படி பழகல.
பொறு பொறு, நான் இன்னும் முடிக்கல.
சரி முடிங்க.
நீ என் கூட அப்படி பழகலைனாலும் நீ என் கூட இருந்தா எல்லாரும் உன்னை அப்படிதான் நினைப்பாங்க.
அதுக்கு
ஒன்று, என் கூட நீ அப்படியே பழகு, இல்லைன்னா நீ என்கிட்ட பழகாத, அப்புறம் உன் பேர் தான் கெட்டு போகும்.
ஹலோ, நீங்க மத்த பொண்ணுங்க கிட்ட எப்படி வேணாலும் பழகுங்க, ஆனா நான் உங்ககிட்ட நல்ல ஃப்ரெண்டா தான் பழகுறேன். நீங்களும் அப்படியே பழகுங்க, அது போதும்.
ஆனா மத்தவங்க தப்பா நினைப்பாங்களே, பரவாயில்லையா?
அது உங்க இமேஜினேஷன், அப்படிலாம் ஒன்னும் இல்ல.
ஹலோ, ஒரு நிமிஷம். இப்போ நான் உனக்கு ப்ரூவ் பண்றேன்.
எப்படி?
அன்பண்ண லைன்ல இருக்காரு, நான் ஸ்பீக்கர்ல போடுறேன். அவர் பேசுறது மட்டும் நீ கவனி.
யார் அவரு?
இப்போ உங்ககிட்ட மரியாதையா பேசிட்டு போனாரு, அவர்தான். <laughs> வெயிட் பண்ணு. சொல்லுங்கண்ணே.
ஒன்னே இல்லப்பா, நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்துச்சு, அதான் நைஸா நழுவி வந்துட்டேன்.
என்னது?
ம், அது பரவாயில்லண்ணே, ஒன்றும் இல்லை.
என்ன பரவாயில்ல? நான் உங்ககிட்ட கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லியே நீ.
என்னண்ணே?
பாத்தியா, மறுபடியும் நான் முதல்ல இருந்தே ஆரம்பிக்கணுமா? ஆமா, யாருப்பா அந்த பொண்ணு?
அது என் டீம்ல இருக்கிற பொண்ணுண்ணே.
அப்போ கொக்கரக்கோ குமாங்கோன்னு சொல்லு.
அண்ணே, தப்பா பேசாதீங்கண்ணே, அது அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைண்ணே.
அப்படியா? சரி. அப்ப ஐயருக்கு என்னப்பா அஞ்சப்பர்ல வேலை? இத பார், அது உன் கூட இருக்குதுன்னா நீ அத கொஞ்சம் அப்படி இப்படி தட்டி இந்நேரம் சரி பண்ணிருப்பியே. உண்மைய சொல்லு, ஒர்க் அவுட் பண்ணிட்டியா இல்லையா?
அண்ணே, அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணே.
நான் நம்ப மாட்டேன். இத பார், உண்மைய சொல்லு.
என்னண்ணே உண்மையா சொல்லணும்?
<laughs> நீ அவளை கரெக்ட் பண்ணி கதைய முடிச்சிட்ட தானே?
ஐயோ
Vishnu சொல்லிடி செல்லம்.
அண்ணா, அப்படிலாம் இல்லைண்ணே.
Vishnu, அது உங்ககிட்ட குழையிற ஸ்டைல பார்த்தாலே தெரியுதே.
அண்ணா அப்படிலாம் இல்லைண்ணே.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன், உண்மைய சொல்லு.
அண்ணா
அண்ணே, என்னை ஒர்க் அவுட் பண்ணதான் ரொம்ப ட்ரை பண்ணாரு. ஆனா நான் தான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அண்ணே, அண்ணா லைன்ல இருக்கீங்களா?
ஆமாமா, லைன்ல தான் இருக்கேன். சாரிமா.
இங்க பாருங்க அண்ணே, நாங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸ் தான். எங்களுக்குள்ள தப்பாலாம் எதுவும் கிடையாது. நானும் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது.
சாரிமா சாரிமா.
அண்ணா,
என்ன Vishnu இப்படி ஸ்பீக்கர்ல போட்டு மாட்டி விட்ட?
இப்ப கூட ஸ்பீக்கர்ல தானே இருக்கு.
எப்பா ஆளை விடுப்பா, நான் அப்புறமா பேசுறேன்.
அண்ணா அண்ணா பார்த்தல, நீ என் கூட இருந்தாலும் உன்னை அப்படிதான் பேசுவாங்க. இதெல்லாம் தேவையா உனக்கு?
அத பத்திலாம் எனக்கு அக்கறையே இல்ல. எப்படியோ இந்த உலகம் ஏதாவது ஒன்ன பேசிட்டே தான் இருக்கும். அத பத்தி நான் ஏன் கவலைப்படணும்?
இப்ப நீ என்ன சொல்ல வர?
உலகத்துக்கு பயந்து நான் ஓட மாட்டேன். நான் எப்பவுமே உங்க ஃப்ரெண்டா இருப்பேன்.
அப்புறம் உன் இஷ்டம்.
ஆமா, ஏன் இஷ்டம்தான். எனக்கு தெரியும் என்னை பத்தி. நான் யாருக்கும் என்ன ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்ல.
நாளைக்கு உனக்கு காதல் கல்யாணம்னு வரப்போ அந்த பையன் இதை தப்பா எடுத்துக்க மாட்டான்
அவன் அப்படி நினைச்சானா எனக்கு மாப்பிள்ளை ஆகிறதுக்கு அவன் லாய்க்கே இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
பாடுறா.
ஆமா, சந்தேகப்படுற ஒருத்தனை நான் காதலிக்கவும் மாட்டேன், கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டேன்.
அப்போ என்ன நடந்தாலும் நீ என் ஃப்ரெண்டா இருப்பேன்ற, அப்படிதானே?
ஆ, ஃப்ரெண்டா மட்டும்தான் இருப்பேன்ற.
<laughs>
சார்.
தூங்குறதா இருந்தால் வீட்டிலே தூங்க வேண்டியதானே, இங்கே எதுக்கு வந்து தூங்குற?
சாரி சார், அது வந்து
என்னாச்சு?
இல்லை சார், ஒன்றும் இல்லை.
ஏய் இரு இரு,
சாரி சார்.
உட்காரு. என்னாச்சு?
Fever sir.
ஃபீவரா? பயங்கரமாக சுடுத. இவ்வளோ காய்ச்சல் வச்சுட்டு ஏன் நீ Office க்கு வந்த?
இல்லை, முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்க, அதான்.
உடம்புக்கு முடியலன்னா Office க்கு வராத, லீவ் எடுத்துக்கோ, புரியுதா?
ம்.
ஹலோ, இன்னைக்கு டாக்டர்ஸ் யாராவது வந்திருக்காங்களா? இல்லையா? மண்டே தேர்ஸ்டே தானே? ஓகே. மாதவி மெடிக்கல் ரூமுக்கு போய் பேசிக் கிட் பாக்ஸ் இருக்கும், அதை போய் எடுத்துட்டு வா.
சார். சார்.
என்ன சார், ஒரு விஷயத்தை ஒரு தடவை சொன்னால் புரியாதா? போ, போய் அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வா. ரொம்ப முடியலையா?
ம்.
பயப்படாத, ஒன்றும் ஆகாது.
அதான் அவன் நெத்திய ஒரு தடவை தொட்டு பார்த்தாச்சுல்ல, அப்புறம் என்ன 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கிறது? அதுக்குள்ள டெம்பரேச்சர் மாறிடுமா என்ன?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வீட்டில் யாரெல்லாம் இருக்கா?
நான் இங்கே தனியாக ஃப்ரெண்ட் ரூமில் தான் தங்கியிருக்கேன் சார்.
ஓ,
சாரி சார்.
எதுக்கு சாரி?
இல்லை சார், என்னால் உங்களுக்கு சிரமம்.
எனக்கு என்ன சிரமம்?
இல்லை மீட்டிங்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு. தெர்மாமீட்டர் எடு. ஆக்காட்டு.
பெரிய டாக்டர் இவரு, பல்ஸ் பாக்குறாரு. இதான் சாக்குன்னு கையை பிடிக்கிறது, அவளும் கையை கொடுக்கறத பாரு. பொம்பளைங்களை கண்டாலே உரு உரு இருக்கிற மாதிரி சீனை போடுறது. ஆனா தனியா இருந்தா இப்படி அலப்பறைய கொடுக்கறது.
101 இருக்கு. மாதவி, நீ போய் கொஞ்சம் ஹாட் வாட்டர் கொண்டு வா.
பேண்ட்ரிக்கு ஃபோன் பண்ணவா சார்?
ஏன் நீ கொண்டு வந்து என்ன குறைஞ்ச போயிடுவ?
இல்ல சார், கொண்டு வரேன். நம்ம இருக்கிறது தொந்தரவா இருக்கும் போல.
பேராசிட்டமால் மட்டும் ஒன்று போடு, ஃபீவர் குறைஞ்சிரும்.
Okay sir.
காலையில் என்ன சாப்பிட்ட?
ஒன்றும் சாப்பிடல சார்.
ஒரு கிளாஸ் பாலும் ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டும் கான்ஃபரன்ஸ் ரூம் கொண்டு வாங்க.
சார் வேணாம் சார்.
சாப்பிடாம இருந்தா எப்படி? எதுனா சாப்பிட்டா தானே மாத்திரை போட முடியும். என்ன பார்க்குற?
ஒன்றும் இல்லை சார். எனக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்கள் அண்ணன் தான் சார் என்னை பார்த்துப்பான்.
சரி, நானும் அண்ணன் மாதிரி தான் இருக்கேன்னு சொன்னல, அப்படியே நினச்சிக்கோ. ம்,
ம்.
சார்.
இது சாப்பிடு. வெறும் வயிற்றுல மாத்திரை போடக்கூடாது. இந்தா, நல்லா சாப்பிடு.
ஏன் ஊட்டி விடுறது?
Sorry sir, சாரி.
பரவாயில்ல. இந்தா தொடச்சிக்கோ. இந்தா இந்த மாத்திரையை போடு. நான் மீட்டிங்கை போர்ட் ரூமுக்கு மாற்றிக்கிறேன். நீ இங்கே ரெஸ்ட் எடு. உனக்கு ஃபீவர் குறைஞ்சதும் நானே டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன்.
நான் வேணா கூட்டிட்டு போறேன் சார்.
இல்லை பரவாயில்ல, நீ இந்த டேபிள்லாம் க்ளீன் பண்ணிடு.
Okay sir.
அப்புறம் சும்மா நொய் நொய்னு பேசி அவளை டிஸ்டர்ப் பண்ணாத. சாந்தினி, நீ நல்லா ரெஸ்ட் எடு.
Thanks sir.
ம் ஓகே.
சாதாரண ஃபீவர் தானடி, ஒன்றும் ஆகாது.
ம்,
பாஸ் உன் மேல ஓவரா அக்கறை காட்டுற மாதிரி இருக்கு.
ஆமாம், நல்ல பாஸ்ல.
ஆ, நல்ல பாஸ் தான். ஆமா, அவருக்கு என்ன உன் மேல அவ்வளோ அக்கறை?
உனக்கு அது சொன்னா புரியாது.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? ம்.
சார் பால் கம்மியாக தான் இருக்குது, ஒரு டீ தான் போட முடியும். நீங்கள் எடுத்துக்கோங்க சார்.
அவர் தான் முதல்ல வந்தாரு, அவரே எடுத்துக்க சொல்லு.
நான் பிளாக் டீ தான் குடிக்க போகிறேன்.
அப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க சார்.
எனக்கு வேணாம்.
சார் அவர் வேணாங்கிறார் சார்.
இல்லை, எனக்கு பிளாக் டீ போதும்.
சார் நீங்கள் எடுத்துக்கோங்க சார்.
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா?
Sorry sir.
ச்சே, இந்த பிளாக் டீயை வாயில வைக்க முடியல. பேசாம அந்த பால் எடுத்து காஃபியா போட்டு குடிச்சிருக்கலாமோ?
என்ன இவ்வளோ கேவலமாக இருக்கு? இது எப்படி தான் இவன் ரசித்து குடிக்கிறானோ? பேசாமல் இவன் கிடக்குறான்னு நம்ம டீ போட்டு குடிச்சிருக்கணும். வீம்புக்குன்னு மாட்டிக்கிட்டோமே.
இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல. பேசாம அந்த பால் எடுத்து இந்த பிளாக் டீல ஊத்திடலாமா?
பேசாமல் அதை நம்ம எடுத்துருக்கலாமோ?
Hi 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 hi.
ஆமா, என்ன நண்பர்கள் ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி பிளாக் டீ குடிக்கிறீங்க?
அண்ணே.
எப்பா சரிப்பா, நான் வாயை திறக்கல. உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம்னு வந்தேன்.
என்னன்னு சொல்லுங்கண்ணா.
ஒரு 500 ரூபா கொடு.
எதுக்கு?
500 ரூபா கொடுத்தா அந்த நல்ல விஷயத்த சொல்லுவேன். ஆஹா, தருவேன்.
சும்மா கலாய்க்காதீங்கண்ணா.
இல்லப்பா, நிஜமா தான்.
அட என்னன்னு சொல்லுங்க.
இத பார், 500 ரூபா கொடு, கொடுத்தா அந்த விஷயத்த நான் தரேன். கையில காசு, வாயில தோசை. <laughs> எடு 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 எடு. <laughs> ஓகே. Vishnu, நீ ஒரு 500 ரூபாய் கொடு.
நான் ஒன்றும் ஏமாளி கிடையாது உங்களை நம்பி 500 ரூபா கொடுக்கறதுக்கு. எதுக்குன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் தருவேன்.
இத பார், நீ கொடுத்தா அது என்னன்னு நான் சொல்லுவேன். என்னப்பா ஒரு சீனியர் மேனேஜரா இருந்துகிட்டு 500 ரூபாய்க்கு இப்படி யோசிக்கிற?
அண்ணே, 1 லட்ச ரூபாய் வேணாலும் நம்மளுக்கு தெரிஞ்சு செலவு பண்ணலாம். ஆனா 1 ரூபா கூட நம்மள ஒருத்தர் ஏமாத்தினதா இருக்கக்கூடாது.
இத பார், நான் 1 2 3ன்னு எண்ணுவேன். அதுக்குள்ள நீ பணத்தை கொடுத்தா அந்த பரிசை தருவேன். இல்லனா போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
விடுங்க, எவ்வளோ செலவு பண்றோம், இந்த 500 ரூபா தொலைஞ்சு போனதாவே இருக்கட்டும்.
சீக்கிரம் எடு. ஓகே, <laughs> தரேன் தரேன்.
ஆமா, என்ன தர போறீங்க?
அண்ணே, நான் தான் முதல்ல உங்களுக்கு பணம் கொடுத்தேன். எனக்கு தான் நீங்கள் முதல்ல தரணும்.
<laughs>
அண்ணே, பல்ப் கொடுக்க போறீங்க அதானே?
இல்லப்பா, இனிமையான நினைவுகளை கொடுக்க போறேன்.
என்னண்ணா சொல்றீங்க?
நேத்து மேனா ஸ்டுடியோவுக்கு போயிருந்தேன். அதான்ப்பா, நம்ம நெட்டெக்ல நல்லது கெட்டது எது நடந்தாலும் போட்டோ எடுப்பாங்களே அந்த ஸ்டுடியோப்பா. அங்க என் பழைய போட்டோவை வாங்கலான்னு பார்த்தா அங்க ஒரே போட்டோ குவியல். அத தோண்ட தோண்ட பயங்கரமான மலரும் நினைவுகள். அதுல சில நினைவுகளை உங்ககிட்ட சேல்ஸ் பண்ணலான்னு வந்தேன். <laughs>
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம் ம் ம். <laughs> எவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்கல்ல? இந்த போட்டோலாம் பார்க்கும்போது எனக்கே கண் கலங்கிடுச்சுப்பா. தீபாவளி பொங்கல்னு எந்த பண்டிகை வந்தாலும் ஒரே கூத்தும் கும்மாளமும் தான். காரணமே இல்லாம எத்தனையோ நாள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ட்ரீட் கொடுத்துருக்கோம். இதுக்கெல்லாம் எங்கிருந்து பணம் வந்ததுன்னு இப்ப வரைக்கும் யோசிச்சு பார்த்தாலும் தெரியல. இத பார், வீக் எண்டுலாம் கூட நாம ட்ரீட் வச்சு கொண்டாடி இருக்கோம். ஒவ்வொரு லஞ்ச் அவரும் ஒரு காமெடி எபிசோடு தான். சிரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இப்போ நீங்க ரெண்டு பேரும் பெரிய மேனேஜர் ஆயிட்டீங்க. அவரு வேற அள்ளி கொடுக்கறாரு. நல்ல சம்பளம், கோட்டு சூட்டு காரு. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் பெரிய சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க. ஆனா நீங்க சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்டா அதுக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியலப்பா. சக்சஸ் வந்துடுச்சு, ஆனா சந்தோஷம் உங்களை விட்டு போயிடுச்சு. இந்த போட்டோலாம் பார்த்தப்போ என் மனசுல பட்டதை சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஆவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ரெண்டு எழுத்து வார்த்தை தான் சாரி. அதை சொல்றதுக்கு ஒரே ஒரு செகண்ட் போதும். ஆனா அதை சொல்லணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். அந்த மனசு உங்ககிட்ட இருக்கா இல்லையாங்கிறது தான் இப்ப கேள்வி. அவ்வளவுதான்ப்பா. இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. நீங்க பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. பேசணுமா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்க தான்.
பழசெல்லாம் நினச்சி பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அதிலிருந்து தப்பிச்சு தான் நான் ஓடிட்டுருக்கேன். திரும்பவும் நான் அதில் போய் மாட்டிக்க விரும்பல.
Karthi,
அண்ணே, எனக்கு இந்த பழைய குப்பையெல்லாம் தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்க. யோசிச்சு பார்த்தேன், இந்த ஃபோட்டோ என்ன பாவம் பண்ணுச்சு? அதுவும் இல்லாமல் இந்த ஃபோட்டோக்கு வேறு 500 ரூபா கொடுத்துருக்கேன். அதனால இது நானே எடுத்துகிட்டு போகிறேன்.
இவனுங்க ஆடியன்ஸை ஏமாத்துறானுங்களா இல்ல அவனுங்களுக்குள்ளேயே ஏமாத்திக்கிறானுங்களா? ஆ?